Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சுவையான லஞ்ச் பாக்ஸ் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். thengai paal satham கூடவே அதற்கு இணையான urulai kilangu gravy. இந்த ரெசிபி ரெண்டுமே ரொம்ப சுலபமாக வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே உங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க. இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறேன். முதல்ல நம்ம thengai paal satham எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் பாஸ்மதி அரிசி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா களைஞ்சி விட்டுக்கோங்க. தண்ணி மாற்றி மாற்றி மூணு தடவை அலசிட்டு எடுத்துக்கோங்க. மறுபடியும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் இந்த அரிசியை ஊற வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மற்றவை எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தேங்காயில் பாதி தேங்காவை சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணிட்டு எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. முதல்ல தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி துருக்கிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரிசி அளந்தோம்ல, அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு மட்டும் முதல்ல சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி இதை சேர்த்துட்டு மறுபடியும் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சிட்டு மீதி அந்த சக்கை இருக்குல்ல, மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு அதையும் வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கணும். சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு குக்கரில் செய்ய போகிறேன். இதுவே நீங்கள் ஓப்பன் பாட்டில் செய்ய போகிறீங்க அப்படின்னா ரெண்டு கப் தேங்காய் பால் வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது இப்போ நம்ம ஒரு ஓரம் வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். கூடவே பதினஞ்சு புதினா இலை, ஒரு அஞ்சு போல் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் தேங்காய் பால் சாதம்னால தக்காளி சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி பெருசாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப நேரம் வதக்கி விடணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பால் சரியாக ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தேங்காய் பால் சரியாக இருக்கும். சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஜஸ்ட் அப்படியே ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும்.
இப்போ பாருங்கள், ஒரு கொதி வருது. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அரிசியையும் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வெயிட் போட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு விசில் வந்தால் மட்டும் போதும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கான். ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. அவ்வளோதான், நல்லா உதிரி உதிரியாக சுவையான நல்ல வாசனையாக thengai paal satham ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதற்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா urulai kilangu gravy அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து பல்லு பூண்டு, நாலு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய தக்காளி பழம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கால் கப் தயிர், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதிகம் புளிக்காத தயிராக பயன்படுத்திக்கோங்க. அந்த கிரேவியோடைய டெக்ஸ்சர் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதற்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓப்பன் பாட்டில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுதியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததான் ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்க்குறேன். நார்மல் மிளகாய் பொடியாக இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேலே வந்து நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு மேலே வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, மூணு உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து பச்சை உருளைக்கிழங்கு, வேக வைக்காத உருளைக்கிழங்கு. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி வச்சிருங்க. ஒரு நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இது ரொம்ப அருமையாக இருக்கும். குக்கரை திறக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். இட்லி, தோசை, சப்பாத்தியோட சூப்பராகவும் மேட்ச் ஆகும். கொஞ்சம் அதிகமாக செஞ்சிங்கன்னா காலை டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாகவும் இதை முடிச்சிடலாம். சாதத்தோடு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டுத்தினுடைய காம்போவுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.